நீங்க இன்றைக்கு உங்களோட பிள்ளைகளை பற்றி நீங்க வாழ்ற இந்த யுகத்தில் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அந்த புள்ள வாட்ஸ்அப்பை எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பை எடுத்து பார்த்தா அந்த பிள்ளையோட வாட்ஸ்அப்ல ஒண்ணுமே இருக்காது. அந்த பிள்ளையினுடைய பேச்சுவார்த்தையில எங்க தெரியுமா? எங்கேயாவது ஒரு எப்ப மறைச்சு வச்சு அதுக்குள்ள பத்து பேர் இருபது பேரோட தொடர்பு, இன்ஸ்டாகிராம் என்று அதனுடைய மெசஞ்சர்ல, ஃபேஸ்புக் மெசஞ்சர்ல பாப்பா அம்மா வெளிப்படையா பார்த்தா கோல் வருது இல்லையே, போனுக்கு மெசேஜ் வருது இல்லையே, வெளிப்படையா தெரியல, வாட்ஸ்அப்ல இல்லையே. ஆனால் தோண்டி துருவி பார்த்தால், நீங்க பெற்றோர் என்று கண்காணித்து பார்த்தால் அந்த பிள்ளை பல பேரோடு தொடர்பு. துரதிருஷ்டவசமாக திருமணம் முடித்து திருமணம் முடித்து மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவன் கூட பெண் பிள்ளைகளை பெற்று பெண் பிள்ளை திருமண வயசுல இருக்கிற கணவன்மார் வாப்பாமார் கூட நாலஞ்சு பொம்பளைகளோடு தொடர்பு என்றால், நான் ஏன் இதை பகிரங்கமா இங்கே சொல்றேன் என்றால், இங்கே சொல்லாம வேற எங்க சொல்ல அவர்களே? வேற ஒரு மார்க்க பயன் வச்சா எல்லாரும் வருவாங்களா? வரமாட்டாங்க. இது இங்குதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் கஷ்டமாயிருக்கும், ஆனால் இதுதான் யதார்த்தம். நான் சொன்னதல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், விபச்சாரம் பரவிவிடும், விபச்சாரம் பரவிவிடும் என்று சொன்னார்கள். இன்று பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், இதனுடைய இன்று தாக்கம் எப்படி மாறி இருக்கிறது தெரியுமா சகோதரர்களே? திருமணத்துக்கு தடை. பெண் பிள்ளை பருவ வயது அடைஞ்சு இந்த நாட்டு சட்டத்தின் அடிப்படையில் எந்த வயசுக்கு அந்த பிள்ளை வந்தால் திருமணம் முடிச்சு கொடுக்கணுமோ அந்த அடிப்படையில் அந்த பிள்ளையை நீங்கள் பேணி பாதுகாத்து உடனே திருமணம் முடிச்சு கொடுங்க. ஒரு பிள்ளை எல்லாமே இருக்கும். மார்க்கத்தை பார்ப்பாங்க, கணவனை மார்க்கத்தை தேடி பார்ப்பாங்க, மார்க்கம் நல்லா இருக்கும். ஆனா பொருளாதாரத்தை நல்ல பொருளாதார பலமுள்ள பொருளாதாரம் அதிகமாயிருக்கிற மாப்பிள்ளையை தேடி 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 மூணு வருஷம் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறார்கள். நிறைய பிள்ளைகள் தகாத உறவுக்கு செல்வதற்கு காரணம் கசப்பாக இருந்தாலும் உண்மை பெற்றோர்களாகவே இருக்கிறார்கள். ஏன் அதாவது இளைஞர்களுக்கு இளைஞர்கள் பாவம் செய்கிறார்கள், குற்றம் செய்கிறார்கள், இளைஞர்கள் குற்றம் செய்கிறார்கள், வாலிபர்கள் வாலிபர்கள் என்று கத்தி கதறுவதற்கு பதிலாக பெற்றோர்கள் கவனம் எடுத்தால், பாடசாலை ஆசிரியர்கள் கவனம் எடுத்தால், உலமாக்கள் கவனம் எடுத்தால், மதரசாக்களில் இருக்கக்கூடிய ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் கவனம் எடுத்தால், ஊரில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் கவனம் எடுத்தால், ஊரில் இருக்கிற பொறுப்புதாரிகள் கவனம் எடுத்தால் பிள்ளைகளை ஒழுங்காக நெறிப்படுத்தலாம், பிள்ளைகளை பக்குவப்படுத்தலாம். அந்த பிள்ளைகளுக்கு இந்த இந்த விபச்சாரத்திலிருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அதை செய்வதில்லை. சோசியல் மீடியாக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி இஸ்லாமிய மயப்படுத்த முடியும், எப்படி இஸ்லாமிய விடயங்களை பகிர்ந்து கொள்ள முடியும், அதனை எப்படி நன்மைக்குரியதாக பகிர்ந்து பயன்படுத்த முடியும் என்பதை சொல்லிக் கொடுத்தால், வழிகாட்டி கொண்டே இருந்தால் நூறுல ஐம்பது பேராவது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று துரதிருஷ்டவசமாக ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள்.